அனைவருக்கும் வணக்கம். நைட்டு ஃபுல்லா நடிகைகளை கூப்பிட்டு வச்சு கூத்தடிச்சுட்டு பார்ட்டிங்கிற பேர்ல ஒன்னா இருந்துட்டு காலையில போறப்போ காம்ப்ளிமெண்ட் அப்படிங்கிற பேர்ல ஒரு 35 லட்ச ரூபா ஹேண்ட்பேக்கை கொடுத்து அனுப்பக்கூடிய அந்த கூட்டத்துக்கு ஒரு ஏழை குடும்பத்துல 22 சவரன் நகை காணா போச்சு அப்படின்னா அந்த குடும்பம் எந்த அளவுக்கு பாதிக்கப்படும், இதனால அந்த குடும்பம் எந்த அளவுக்கு நிலைகுலைஞ்சு போகும் அப்படிங்கிற விஷயம் புரியுமா அப்படின்னா புரிவதற்கான வாய்ப்பே கிடையாது. இதை ஏன் நான் இப்ப சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்களேன்.
என் பேரு கலாவதி. நான் CRPFல தான் வேலை பார்த்துட்டு இருக்கேன் ஜம்மு காஷ்மீர்ல. என் ஊர் பொண்ணு பக்கத்துல என்ற நாராயணபுரம் கிராமம். எங்கள் வீட்டில் யாரு, எங்கள் அப்பா, எங்கள் அண்ணன், எங்கள் அம்மா. எங்கள் அம்மா 24ஆம் தேதி சாயங்காலம் 3:30 மணிக்கு மாடு மேய்க்க போகும்போது யாரோ போட்டு உடச்சி மொத்த நகை எடுத்துட்டு போயிட்டேன். என் கல்யாணத்துக்காக சேர்த்து வச்ச நகை. 5:30 மணிக்கு ரிட்டன் வந்து பார்க்கும்போது மொத்தம் பூட்டு உடச்சிட்டு சாமான்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க நகை எல்லாத்தையும். 6 மணிக்கு எங்கள் அப்பா ஆடு மேய்ச்சிட்டு வந்து பார்க்கும்போது ஒரு நகையும் கூட இல்லைன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் உட்காந்து ஓட விட்டு எங்கள் அண்ணன் வேலைக்கு போயிட்டு ரிட்டன் வந்து பார்க்கும்போது அவங்க அழுதுட்டு இருந்தது பார்த்து கேட்டுட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஜூன் மாதம் 24ஆம் தேதி நைட்டு. மறுநாள் 25ஆம் தேதி சிஎம் பந்தோபஸ்து சொல்லிட்டு யாரும் வந்து எதுவும் பண்ணவே இல்லை. 12:30 மணிக்கு தான் ஃபிங்கர் பிரிண்ட்டுக்காரங்கெல்லாம் வந்து ஃபிங்கர் பிரிண்ட் எடுத்துட்டு போனாங்க. எஃப்ஐஆர் காப்பி கூட போடாமல் 28ஆம் தேதி தான் எஃப்ஐஆர் காப்பி போட்டு கொடுத்தாங்க. நான் எல்லா விதத்துலேயும் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். கேஸ் எந்த இடத்துல எதுவும் எடுக்க மாட்டேன்றாங்க. எங்கள் வீட்டில் யாருக்கும் எந்த இதுவும் பண்ண முடியாமல் நிற்கிறாங்க. என் கல்யாணத்துக்காக சேர்த்து வச்ச மொத்த நகை 22 சவரன் நகையை பட்டு புடவை காசு 50,000 எடுத்துட்டு போயிட்டாங்க. எல்லா விதத்துலையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு யாரும் எனக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இல்லையே. போச்சு, எங்க நகை எல்லாமே போச்சு.
நான் சொல்ற விஷயத்த கொஞ்சம் கவனமா கேளுங்க. ஜூன் 27ஆம் தேதி nikitha அப்படிங்கிற ஒரு பெண்மணி திருபுவனம் பக்கத்துல இருக்கக்கூடிய மடப்புறத்துல இருக்கக்கூடிய ஒரு காளியம்மன் கோயிலுக்கு போறாங்க. அங்க அவங்களுடைய 10 சவரன் நகை காணா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவில் காவலாளி அஜித்குமார் மேல ஒரு வழக்கு அப்படிங்கிறத போடுறாங்க. 27ஆம் தேதி, ஜூன் 27ஆம் தேதி அவங்க அந்த வழக்கு அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. பட் ஜூன் 28ஆம் தேதி சாயங்காலம் அந்த அஜித்குமார் அடிச்சு கொல்லப்பட்டுறாரு. விசாரணை அப்படிங்கிற பேர்ல எஃப்ஐஆர் பதியப்படல, கேஸ் எதுவும் போடல. ஆனா ஒரு நாளுக்குள்ள 10 சவரன் நகைக்காக ஒரு உயிரே அங்க காணா போச்சு. அந்த விஷயம் நமக்கு தெரியும். இப்போ இந்த சம்பவத்துக்கு நம்ம வந்தோம் அப்படின்னா, இந்த வீடியோ பாத்தீங்கல்ல, அவங்களுடைய பேர் வந்து கலாவதி. இவங்களுடைய சொந்த ஊர் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நாராயணபுரம். அவங்க வீட்டுல ஜூன் 24ஆம் தேதி என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சாயங்காலம் ஒரு 3 மணி 3:30 மணி அளவுல அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய அம்மா அப்பா ரெண்டு பேருமே வந்து ஆடு மாடு மேய்க்கிறவங்க தான். ஒரு கூட பிறந்தவங்க ஒருத்தவங்க இருக்காங்க. ஸோ அவங்க வந்து வேலை பார்க்கக்கூடியவங்க, அண்ணனா தம்பியா அப்படின்னு தெரியல, கூலி வேலை பார்க்கக்கூடியவங்க தான். ஸோ அவங்களும் வேலைக்கு போயிட்டாங்க. ஸோ அந்த டைம்ல சாயங்காலம் அம்மா அப்பாவும் மாடை ஓட்டிட்டு வெளியே மேய்ச்சலுக்கு போயிட்டதுனால 3:30 மணிலேருந்து 5:30 மணி வரைக்கும் வீட்டுல ஆள் இல்லாம இருந்திருக்காங்க. இவங்க 5:30 மணிக்கு திரும்ப வந்து பாக்குறப்போ அந்த பெண்மணி கலாவதி இருக்காங்கல்ல, அவங்களுடைய அம்மா திரும்ப வீட்டுக்கு வந்து பாக்குறப்போ வீட்டுல இருந்த 22 சவரன் நகை அப்படிங்கிறத காணும். இந்த கலாவதிக்கு வந்து மேரேஜ் ஏஜ், அவங்களுக்காக தான் இந்த நகை சேர்த்து வச்சிருக்காங்க. இவங்களுக்காக பட்டு புடவைலாம் கூட வாங்கி வச்சிருந்திருக்காங்க. அந்த பட்டு புடவையும் காணோம், 50,000 பணத்தையும் காணோம், காணா போயிடுச்சு. என்ன பண்றதுன்னு தெரியல. சோ அதுக்கப்புறம் சாயங்காலம் வந்து இந்த கலாவதியோட அந்த கூட பிறந்த நபரும் அங்க வராரு. வந்ததுக்கு அப்புறம் வீட்டுல இதை மாதிரி காணா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஜூன் 24ஆம் தேதியே உடனே இந்த சம்பவம் தெரிஞ்ச உடனே சாயங்காலம் ஒரு 7-8 மணிக்கெல்லாம் போயிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய காவல் நிலையத்துல இதை மாதிரி திருட்டு போயிடுச்சுங்க, இவ்வளவு நகைங்க, இதை மாதிரி என்னுடைய தங்கச்சி இதை மாதிரி CRPFல தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அவங்க துணை ராணுவ படையில ஒரு வீரரா இருக்காங்க அப்படின்லாம் சொல்லி கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத கொடுக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. பட் காவல்துறை என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, 25ஆம் தேதி, அதாவது 24 ஜூன் 24 இந்த சம்பவம் நடக்குது. ஜூன் 25ஆம் தேதி காட்பாடிக்கு வந்து சிஎம் வராரு. சோ அதனால நாங்க அங்க பந்தோபஸ்துக்கு போற வேலை இருக்கு. சோ இப்போதைக்கு எதுவும் முடியாது, எதுவா இருந்தாலும் நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரியே ஜூன் 25ஆம் தேதி MK Stalin அவர்கள் சென்னையிலேருந்து காட்பாடிக்கு வந்து ரயில் மூலமா போயிட்டு அங்க சுற்றுப்பயணம் போயிருக்காங்க. ஸோ இவங்க போனதுனால இந்த நகை வந்து இந்த 22 பவுன் நகை அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய விஷயமா தெரியல. ஒரே ஒரு நபரை அனுப்பிச்சு சரியா விசாரிச்சிருந்தா கூட உடனடியா கண்டுபிடிச்சிருக்கலாம். பட் அதை இந்த காவல்துறை கண்டுக்கவே இல்லை. சிஎம் வந்துட்டு போனதுக்கு அப்புறம்லாம் ஜூன் 28ஆம் தேதி தான் எஃப்ஐஆர் அப்படிங்க இவங்க தொடர்ச்சியா அவங்க குடும்பத்து சைட்ல இருந்து, ஏன்னா அங்க வேலை பார்க்கக்கூடிய CRPFல வேலை பார்க்கறாங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும்ல, நீங்க போயிட்டு தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருங்க, அப்பதான் ஸ்டெப் எடுப்பாங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருப்பாங்கல்ல. சோ அவங்க சொல்ல சொல்ல இவங்க வீட்டுல இருக்கவங்களாம் தொடர்ச்சியா காவல் நிலையத்துக்கு போனதுக்கு அப்புறம் ஜூன் 28ஆம் தேதி சம்பவம் நடந்தது. ஜூன் 24 எஃப்ஐஆர் பதியப்பட்டது ஜூன் 28ஆம் தேதி. அதுக்குள்ள அந்த நகையை திருந்தான்ல அவன் கொண்டு போய் அதை உருக்கி எத்தனை வித்து அந்த பணத்தையே கூட செலவு பண்ணியிருப்பான். அத்தனை நாள் கழிச்சு இந்த எஃப்ஐஆர் அப்படிங்கறத அந்த கேஸ்ல பதிகிறாங்க. பட் எஃப்ஐஆர் போட்டாங்களே, சரி விசாரணை பண்ணி யாரு குற்றவாளி அப்படின்னு கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு பார்த்தா கண்டுபிடிக்கவே இல்லைங்க. நம்ம அதுக்கப்புறம் ஜூலை 24 ஆகுது. இப்ப நம்ம வந்து ஆகஸ்ட் 5ஆம் தேதிக்கு வந்துட்டோம். இது வரைக்கும் அந்த நகையை திருடினது யாரு, எங்க போச்சு, என்ன நடந்தது அப்படிங்கிற விஷயம் தெரியல. காவல்துறையிட்ட இருந்து சரியான ஒரு ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது இல்ல, விசாரணை கூட முறையா பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்படிங்கிற சூழல்ல தான் CRPFல வேலை பார்க்கக்கூடிய, துணை ராணுவ படையில வேலை பார்க்கக்கூடிய இந்த கலாவதி அப்படிங்கிற இந்த பெண்மணி வந்து அந்த யூனிஃபார்ம்லயே அவங்க அழுவதை பார்க்க உண்மையால கஷ்டமா இருக்குங்க. அந்த குடும்பத்திலேயே அவங்க தான் போல ஒரு படிச்சு போயிட்டு இதை மாதிரி ஒரு நல்ல வேலைக்கு அப்படின்னு போனவங்க அவங்க தான். பட் அவங்க அங்க போய் உட்காந்துக்கிட்டு அவங்க அழுகுறப்பே நம்மளால புரிஞ்சுக்க முடியுது இல்ல, அந்த 22 சவரன் நகை அப்படிங்கிறத எங்க ஒட்டுமொத்த குடும்பத்தோட சொத்து அப்படின்னு அவங்க அழக்கூடிய அந்த விஷயத்துல இருந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இப்போ கலாவதி வந்து அவங்க அந்த யூனிஃபார்ம்ல இருந்து அவங்க அழுதுகிட்டு இந்த விஷயத்த போட்டதுனால பெருசா பேசப்படுது, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருச்சு, இந்த சம்பவம் வெளியில தெரிஞ்சிருச்சு. கண்டிப்பா இனிமே வந்து காவல்துறை வந்து இதுல நடவடிக்கை எடுத்துதான் ஆகணும். ஆனா இதே கலாவதி மாதிரி எத்தனை குடும்பத்துல வந்து நகை அப்படிங்கிறது காணா போயிருக்கும். ஆனா எல்லார் குடும்பத்திலயும் என்ன, எல்லாரும் CRPFல வேலை பார்ப்பாங்க, எல்லாரும் யூனிஃபார்ம் போட்டுட்டு வந்தா இதை மாதிரி வீடியோ போட்டு எங்களுக்கு இதை மாதிரி நடந்துருச்சு அப்படிங்கறத சொல்ல முடியும். காவல்துறை தானே இந்த விஷயத்துல சரியான ஒரு நடவடிக்கை அப்படிங்கிறத எடுக்கணும். நமக்கு இந்த வீடியோ மூலமா என்ன ஒரு கோரிக்கை அப்படின்னா, காவல்துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கக்கூடிய MK Stalin அவர்களே, உங்களுடைய கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய காவல்துறை தான் ஒரு 10 பவுன் நகைக்காக ஒரு நாள் FIR போடாம எந்த ஒரு வழக்கும் பதியாம 24 மணி நேரம், அதிகபட்சமா ஒரு 36 மணி நேரத்துக்குள்ள ஒரு 10 பவுன் நகைக்காக உங்க கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய காவல்துறை தான் அடிச்சு கொன்னு இருக்கு. அதே காவல்துறை தான் இங்க 1.5 மாசமா ஒரு 22 சவரன் நகை காணா போன விஷயத்த கண்டுகொள்ளாமலே இருந்திருக்கு. அஜித்தோட உயிர் அப்படிங்கிறது போயிடுச்சு. ஆனா இந்த கலாவதி அப்படிங்கிறவங்க இன்னும் உயிரோட தான் இருக்காங்க. அவங்களுடைய உயிரை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காகவாவது MK Stalin அவர்களே ஒரு நடவடிக்கை எடுங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டாவது தயவு செஞ்சு நடவடிக்கை எடுத்து அந்த கலாவதி அந்த பெண்மணியோட குடும்பத்துக்கு அந்த நகை கிடைக்கிறதுக்கு என்ன வழி பண்ண முடியுமோ பண்ணுங்க. நன்றி.